இனியனையா அவர்களுக்கு வணக்கம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நீர் மருத்துவம் பதினேழாவது நாள் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ரொம்ப நல்லா போய்கிட்டுருக்கு. இப்போ கடந்த மூன்று நாட்களாக பேரிச்சம்பழம், பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு இதை எடுத்துக்கொள்கிறேன். நீரை மருந்தாகவும் காற்றை உணவாகவும் எடுத்துக்கொள்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இடையில இடையில வந்து சி சில நேரங்களில் சிறிது சிறிது சோர்வு, கொஞ்சம் கால் வலி, இந்த வேலை அதிகமாக செய்யும் பொழுது கால் வலி ஏற்படுது. அப்புறமா சரியாயிருது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எப்போது முழுமையாக சுத்த தேகத்தை அடைவோம் என்ற ஆர்வத்தில் இருக்கிறேன். இயற்கைக்கு நன்றி. அனைவருக்கும் வணக்கம். Thank you.